புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது, முஹர்ரம். முஹர்ரமிலே முக்கியமான அமல்கள் இருக்கிறது. இதிலே தான் முஹர்ரம் ஒன்பதாம் பத்தாம் நாள் நோன்பு, தாசுஆ ஆஷூரா. முஹர்ரம் பிறை ஒன்பது பத்து யகூதிகளும் பிடித்தார்கள். மதீனாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பொழுது யகூதிகள் நோன்பு முஹர்ரம் பத்தாம் நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நீங்க ஏன் நோன்பு பிடிச்சிருக்கிறீங்க? சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் பாதுகாத்த நாள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை விட நாங்க நோன்பு பிடிக்க தகுதியானவர்கள். அடுத்த ஆண்டு நான் ஹயாத்தோடு இருந்தால் லஅசுமன்ன தாசி, ஒன்பதையும் சேர்த்து பிடிப்பேன் என்றார்கள். அதனாலதான் நாங்க தாசுவா ஆஷூரா நோன்பு பிடிக்கிறது. எப்படி அரஃபாவுடைய நோன்பு பிடித்தோமோ சகோதரர்களே, இந்த வருடத்தை நோன்பை கொண்டு தொடங்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் எங்களுக்கு சிறந்த வருடமாக மாறும், பரக்கத்தான வருடமாக மாறும். இரண்டாவது அமல், ஆஷூரா தினத்திலே மன் வஸ்ஸஅ அலா அஹ்லிஹி யௌம ஆஷூரா, பிறை பத்தாம் தினத்திலே யார் குடும்பங்களுக்கு செலவழிப்பாரோ, பரக்கத்தா கையை விரிச்சு செலவழி, அல்லாஹ் முழு ஆண்டும் செலவழிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸை நாங்கள் அனுபவத்தில் பார்த்தோம், தவற விட்டு விடக்கூடாது. மூன்றாவது சகோதரர்களே, துவா ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஏழு துவாக்கள் ஒரேடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த நாளை துவாவுக்கென்று வைத்துக் கொள்ள வேண்டும். நோம்பாளியாகவும் இருப்போம் இன்ஷா அல்லாஹ், செலவழித்தும் இருப்போம். ரெண்டு அமல் வந்துட்டு அதோட நீங்க துவாவும் கேட்டீங்க, அல்லாஹ் கபூல் செய்திருவார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி வஜஅல் லி வஸீரன் மின் அஹ்லி. துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, என் நெஞ்ச விசாலப்படுத்தி யா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நாக்குல கொன்னல் இருந்த துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ் வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி, எனது நாவுடைய முடிச்சு எடுத்துடு யா அல்லாஹ். வயஸ்ஸிர் லி அம்ரி, என்ற விடயங்களை லேசாக்கி யா அல்லாஹ். அதே போல சகோதரர்களே, ஆஷூரா தினத்திலே சேர்ந்து துஆ செய்.